TDTA என்பது திருநெல்வேலி டயசிசன் ட்ரஸ்ட் அசோசியேஷன். இது ஒரு தனி கம்பெனி, நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. CSITA என்பது ஒரு தனி கம்பெனி. இது CSITA உருவானது எப்பொழுது பதிவு செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி. இதே இது TDTA Tirunelveli diocese ட்ரஸ்ட், இதுதான் மூத்த ட்ரஸ்ட். இந்த இந்த கம்பெனி வந்து பதிவு செய்யப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம். இதுதான், இதை வைத்து தான் நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் சிஎஸ்ஐடியில் கொண்டு வரப்பட்டது. அப்போது நல்ல ஒரு புரிஞ்சுக்கிடுங்க, R M K V private limited, Pothys private limited, Pothys private limited தான் திருநெல்வேலி டயசிஸ் ட்ரஸ்ட் அசோசியேஷன் வைத்துக் கொள்ளுங்கள். ஆர்எம்கேவி வந்து CSITA என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆர்எம்கேவியில் உள்ளவங்க, அதில் உள்ள நிர்வாகிகள் போத்தீஸ் கம்பெனியில் உள்ள நிர்வாகத்தை கவனிக்க முடியுமா? அது தனி கம்பெனி, இது தனி கம்பெனி. ஆனால் இன்றைக்கு அவர் பிரதீப் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இங்க சிஎஸ்ஐடிஏல இருந்தோ அன்ரெஜிஸ்டர்ட் பாடி CSI செனாட்ல இருந்தோ திருநெல்வேலி எலெக்ஷனையோ தூத்துக்குடி எலெக்ஷன் நடத்தவே முடியாது. தூத்துக்குடி எது ஒரே டிடிடிஏல மேல் பூச்சி பூசி டிஎன்டின்னு பிரித்து வச்சிருக்குது. மற்றபடி அதில் உள்ள எல்லா கல்வி நிலையங்களும் TDTA தான், அண்டர் the TDTA தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. டிஎன்டின்னு கிடையாது. எத்தனை பேருக்கு தூத்துக்குடி டயசிஸ் உள்ளவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ? ரெண்டே ரெண்டு இப்போ லேட்டஸ்டாக ஆரம்பித்த ஐடிஐ, நேசரத் ஐடிஐயும் அதே போல் சாயர்புரத்தில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜ், இரண்டு தான் சிஎஸ்ஐடியில் இருக்கு. மித்த அனைத்து சொத்துக்களும் அனைத்து நிர்வாகங்களும் அனைத்து பள்ளிக்கூடங்கள் எல்லாமே எதற்கீழ செயல்படுகிறது? TDTA கம்பெனிகள் தான் செயல்படுது. இந்த TDTA என்பது நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. இந்த கம்பெனிக்கு ஷேர் ஹோல்டர், பங்குதாரர்கள் யார் என்றால் இதுல சங்க காணிக்கை கட்டக்கூடிய அனைத்து நபர்களும், இதில் உள்ள அனைவரும் இந்த கம்பெனியில பங்குதாரா இருக்கிறோம். தூத்துக்குடியில கட்டினாலும் சரி, திருநெல்வேலியில கட்டினாலும் சரி, இரண்டு திருச்சபையில் உள்ள திருமணத்தில் உள்ள அனைத்து மக்களும் யாருக்கு பங்காளர்கள்? TDTA என்கிற அந்த கம்பெனிக்கு பங்காளர்கள். இப்போ இந்த நிர்வாகம் எல்லாம் TDTA கண்ட்ரோல் இருக்குது. பிஷப் மற்றும் போதகர்கள் வந்து சினாடு கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அப்போ சினாடுல இருந்து இந்த டிடிடிஏவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்பதை தான் இந்த பிரதீப் சொல்லுகிறார். அவர் இப்பொழுது ஆர்ஓசி எம்ஓசிக்கு லெட்டர் போட்டு அடுத்தது இந்த லெட்டரை வைத்து கோர்ட்டுக்கு போய் இதை ஸ்டே வாங்குவார். எதற்கு பெர்னடோ சத்யராஜ் அவர்களை எதற்காக இப்படி நீங்க லூசில் விடுறீங்க? எதற்காக திரும்ப திரும்ப குழப்பம் வந்து திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு போய் மொத்தத்தில் திருமண்டலம் கட்டமண்ணா போடுமா சொல்லுங்க? இப்படி ஒரு ஒரு தவறான ஒரு நபரை கொண்டு நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி, அது ஊழியர்கள் வைப்பு நிதி, பிக்சட் டெபாசிட், ஊழியர்கள் வைத்த அந்த பணத்தை திருடின அந்த முள்.